சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் பதிமூன்று வசனம் இருபத்தி மூன்று பெரிஸ்தரின் பாளையம் மிக்மாஸில் இருந்து போகிற வழிமட்டும் பரம்பி இருந்தது சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் பதினான்கு ஒருநாள் சவுலின் குமாரனாகிய யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி நமக்கு எதிராக அந்த பக்கத்தில் இருக்கிற பெலிஸ்டரின் தானயத்திற்குப் போவோம் வா என்று சொன்னான் அதை அவன் தன் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை சவுல் கிபியாவின் கடைசி முனையாகிய மிக்ரோனிலே ஒரு மாலல மரத்தின் கீழ் இருந்தான் அவனுடைய கூட இருந்த ஜனங்கள் ஏறக்குறைய அறுநூறு பேராயிருந்தார்கள் சீலோவிலே கர்த்தருடைய ஆசாரியனாய் இருந்த ஏலியின் குமாரனாகிய பெனகாசுக்கு பிறந்த இக்கபோத்தின் சகோதரனும் அஹிதூபின் குமாரனாகிய அஹியா என்பவன் ஏபோத்தை தடித்தவனாயிருந்தான் யோனத்தான் போனதை ஜனங்கள் அறியாதிருந்தார்கள் யோனத்தான் பெரிசரின் தானயத்திற்கு போக பார்த்த வழிகளின் நடுவே இந்த பக்கம் ஒரு செங்குத்தான பாறையும் அந்த பக்கம் ஒரு செங்குத்தான பாறையும் இருந்தது ஒன்றுக்கு போசேஸ் என்று பெயர் மற்றொன்றுக்கு சேனே என்று பெயர் அந்த பாறைகளில் ஒன்று வடக்கே மிக்மாசுக்கு எதிராகவும் மற்றொன்று தெற்கே கிபியாவுக்கு எதிராகவும் இருந்தது யோனத்தான் தன் ஆயுத தாடியாகிய வாலிபனை நோக்கி விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தானயத்திற்கு போவோம் வா ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார் அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரைக் கொண்டாகிலும் ரட்சிக்க க தடையில்லை என்றான் அப்பொழுது அவன் ஆயுததாரி அவனை பார்த்து உம்முடைய இருதயத்தில் இருக்கிறபடியெல்லாம் செய்யும் அப்படியே போம் இதோ உம்முடைய மனதுக்கு ஏற்றபடி நானும் உமோடை கூட வருகிறேன் என்றான் அதற்கு யோனத்தான் இதோ நாம் கடந்து அந்த மனுஷரிடத்திற்கு போகிறவர்கள் போல அவர்களுக்கு நம்மை காண்பிப்போம் நாங்கள் உங்களிடத்திற்கு வருமட்டும் நில்லுங்கள் என்று நம்முடைய சொல்வார்களானால் நாம் அவர்களிடத்திற்கு ஏறிப்போகாமல் நம்முடைய நிலையிலே நிற்போம் எங்களிடத்திற்கு ஏறி வாருங்கள் என்று சொல்வார்களானால் ஏறிப்போவோம் கர்த்தர் அவர்களை நம்முடைய கையில் ஒப்புக் கொடுத்தார் இது நமக்கு அடையாளம் என்றான் அப்படியே அவர்கள் இருவரும் பெலிஸ்தரின் தானயத்திற்கு முன் தங்களை காண்பித்தார்கள் அப்பொழுது பெலிஸ்தர் இதோ எபிரியர் ஒழித்து கொண்டிருந்த வலைகளை விட்டு புறப்படுகிறார்கள் என்று சொல்லி தானையும் இருக்கிற மனுஷர் யோனத்தானையும் அவன் ஆயுததாரியையும் பார்த்து எங்களிடத்திற்கு ஏறி வாருங்கள் உங்களுக்கு புத்தி கற்பிப்போம் என்றார்கள் அப்பொழுது யோனத்தான் தன் ஆயுததாரியை நோக்கி என் பின்னாலே ஏறி வா கர்த்தர் அவர்களை இஸ்ரேவேலின் கையில் ஒப்புக் கொடுத்தார் என்று சொல்லி யோனத்தான் தன் கைகளாலும் தன் கால்களாலும் தவழ்ந்து ஏறினான் அவன் ஆயுததாரி அவன் பின்னாலே ஏறினான் அப்பொழுது அவர்கள் யோனத்தானுக்கு முன்பாக மடிந்து விழுந்தார்கள் அவன் ஆயுத அவன் பின்னாலே வெட்டிக்கொண்டே போனான் யோனத்தானும் அவன் ஆயுத அடித்த அந்த முந்தின அடியிலே ஏறக்குறைய இருபது பேர் அரையேர் நிலமான விசாலத்திலே விழுந்தார்கள் அப்பொழுது பாளையத்திலும் வெளியிலும் சகல ஜனங்களிலும் பயங்கரம் உண்டாய் தானயம் இருந்தவர்களும் போன தண்டில் உள்ளவர்களும் கூட திகில் அடைந்தார்கள் பூமியும் அதிர்ந்தது அது தேவனால் உண்டான பயங்கரமாயிருந்தது பென்னியமின் நாட்டிலுள்ள கிபியாவிலே சவுலுக்கு இருந்த ஜாமக்காரர் பார்த்து இதோ அந்த ஏராளமான கூட்டம் கலைந்து ஒருவர் மேல் ஒருவர் விழுகிறதை கண்டார்கள் அப்பொழுது சவுல் தன்னோட கூட இருக்கிற ஜனங்களை நோக்கி நம்மிடத்திலிருந்து போனவர்கள் யார் என்று இலக்கம் பாருங்கள் என்றான் அவர்கள் இலக்கம் பார்க்கிறபோது இதோ யோனத்தானும் அவன் ஆயுதத்தாரியும் அங்கே இல்லை என்று கண்டார்கள் அப்பொழுது சவுல் அகியாவை நோக்கி தேவனுடைய பெட்டியை கொண்டு வா என்றான் தேவனுடைய பெட்டி அந்நாட்களில் இசரேவேல் புத்திரரிடத்தில் இருந்தது இப்படி சவுல் ஆசாரியனுடைய பேசுகையில் பெலிஸ்தரின் பாளையத்தில் உண்டான கலகம் வரவர அதிகரித்தது அப்பொழுது சவுல் ஆசாரியனை பார்த்து இருக்கட்டும் என்றான் சவுலும் அவனோடு இருந்த ஜனங்களும் கூட்டம் கூடி போர்க்களத்திற்கு போனார்கள் ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாயிருந்தபடியால் மகா அமளி உண்டாயிற்று இதற்கு முன் பெலிஸ்தருடன் கூடி அவர்களுடைய கூட பாளையத்திலே திரிந்து வந்த எபிரையரும் சவுலோடும் யோனத்தானோடும் இருக்கிற கூடிக் கொண்டார்கள் இப்ராயிம் மலைகளில் ஒழித்துக் கொண்டிருந்த சகல இஸ்ரவேலரும் பெலிஸ்டர் முறிந்தோடுகிறதை கேள்விப்பட்ட போது யுத்தத்திலே அவர்களை நெருங்கித் தொடர்ந்தார்கள் இப்படி கர்த்தர் அன்றைய தினம் இசுரவேலை ரட்சித்தார் அந்த யுத்தம் பெத்தாவேன் மட்டும் நடந்தது இஸ்ரோவேலர் அன்றைய தினம் மிகுந்த வருத்தம் அடைந்தார்கள் நான் என் சத்துருக்கள் கையிலே பழிவாங்க வேண்டும் சாயங்காலம் மட்டும் பொறுக்காமல் எவன் போஜனம் செய்கிறானோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று சவுல் ஜனங்களுக்கு ஆணையிட்டுச் சொல்லியிருந்தபடியால் ஜனங்களில் ஒருவரும் எவ்வளவேனும் போஜனம் பண்ணாதிருந்தார்கள் தேசத்து ஜனங்கள் எல்லாரும் ஒரு காட்டிலே வந்தார்கள் அங்கே வெளியிலே தேன்கூடு கட்டியிருந்தது ஜனங்கள் காட்டிலே வந்தபோது இதோ தேன் ஒழுகிக்கொண்டிருந்தது ஆனாலும் ஒருவனும் அதை தன் கையினால் தொட்டு தன் வாயில் வைக்கவில்லை ஜனங்கள் அந்த ஆணையின் நிமித்தம் பயப்பட்டார்கள் யோனத்தான் தன் தகப்பன் ஜனங்களுக்கு ஆணையிட்டதை கேள்விப்படவில்லை அவன் தன் கையிலிருந்த கோலை நீட்டி அதை நுனியினாலே தேன்கோட்டை குத்தி அதை எடுத்து தன் வாயிலே போட்டுக்கொண்டான் அதனால் அவன் கண்கள் தெளிந்தது அப்பொழுது ஜனங்களில் ஒருவன் இன்றைக்கு போஜனம் சாப்பிடுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று உம்முடைய தகப்பனார் ஜனங்களுக்கு உறுதியாய் ஆணையிட்டிருக்கிறார் ஆகையினால் ஜனங்கள் விடாய்த்திருக்கிறார்கள் என்றான் அப்பொழுது யோனத்தான் என் தகப்பன் தேசத்தின் ஜனங்களை கலக்கப்படுத்தினார் நான் இந்த தேனிலே கொஞ்சம் ருசி பார்த்ததினாலே என் கண்கள் தெளிந்ததைப் பாருங்கள் இன்றைய தினம் ஜனங்கள் தங்களுக்கு அகப்பட்ட தங்கள் சத்துருக்களின் கொள்ளையிலே ஏதாகிலும் பூசித்திருந்தால் எத்தனை நலமாய் இருக்கும் பெலிஸ்தருக்குள் உண்டான சங்காரம் மிகவும் அதிகமாயிருக்குமே என்றான் அவர்கள் அன்றைய தினம் மிக்மாசிலிருந்து ஆயலோன் மட்டும் பெலிஸ்தரை முறியடித்த போது ஜனங்கள் மிகவும் விடாய்த்திருந்தார்கள் அப்பொழுது ஜனங்கள் கொள்ளையின் மேல் பாய்ந்து ஆடுகளையும் மாடுகளையும் கன்று குட்டிகளையும் பிடித்து தரையிலே போட்டு அடித்து இரத்தத்தோடும் பூசித்தார்கள் அப்பொழுது இதோ இரத்தத்தோடு இருக்கிறதை புசிக்கிறதினால் ஜனங்கள் கர்த்தருக்கு இயலாத பாவம் செய்கிறார்கள் என்று சவுலுக்கு அறிவித்தார்கள் அவன் நீங்கள் துரோகம் பண்ணினீர்கள் இப்போதே ஒரு பெரிய கல்லை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் நீங்கள் ஜனத்திற்குள்ளே போய் இரத்தத்தோடு இருக்கிறதை சாப்பிடுகிறதினாலே கர்த்தருக்கு இயலாத பாவம் செய்யாதபடிக்கு அவரவர் தங்கள் மாட்டையும் அவரவர் தங்கள் ஆட்டையும் என்னிடத்தில் கொண்டு வந்து இங்கே அடித்து பின்பு சாப்பிட வேண்டும் என்று அவர்களுக்குச் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான் ஆகையால் ஜனங்கள் எல்லாரும் அவரவர் தங்கள் மாடுகளை அன்று ராத்திரியிலே தாங்களே கொண்டு வந்து அங்கே அடித்தார்கள் பின்பு சவுல் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான் அது அவன் கர்த்தருக்கு கட்டின முதலாவது பலிபீடம் அதற்கு பின்பு சவுல் நாம் இந்த ராத்திரியிலே பெலிஸ்தரை தொடர்ந்து போய் விடியற்கால வெளிச்சமாக மட்டும் அவர்களை கொள்ளையிட்டு அவர்களில் ஒருவரையும் மீதியாக வைக்காதிருப்போமாக என்றான் அதற்கு அவர்கள் உம்முடைய கண்களுக்கு நலமான செய்யும் என்றார்கள் ஆசாரியனோ நாம் இங்கே தேவ சந்நிதியில் சேரக்கடவோம் என்றான் அப்படியே பெலிஸ்தரை தொடர்ந்து போகலாமா அவர்களை இஸ்ரேலின் கையில் ஒப்புக் என்று சவுல் தெய்வனிடத்தில் விசாரித்தான் அவர் அந்த நாளிலே அவனுக்கு மறு உத்தரவு அருளவில்லை அப்பொழுது சவுல் ஜனத்தின் தலைவர்களே நீங்கள் எல்லாரும் இங்கே சேர்ந்து வந்து இன்று இந்த பாவம் எதனாலே உண்டாயிற்று என்று பார்த்தறியுங்கள் அது என் குமாரனாகிய யோனத்தானிடத்தில் காணப்பட்டாலும் அவன் சாகவே சாக வேண்டும் என்று இஸ்ரோவேலை ரட்சிக்கிற கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான் சகல ஜனங்களுக்குள்ளும் ஒருவனும் அவனுக்கு பிரதியுத்தரம் சொல்லவில்லை பின் அவன் இஸ்ரவேலர் எல்லாரையும் நோக்கி நீங்கள் அந்த பக்கத்திலே இருங்கள் நானும் என் குமாரனாகிய யோனத்தானும் இந்த பக்கத்தில் இருப்போம் என்றான் ஜனங்கள் சவுலை பார்த்து உம்முடைய கண்களுக்கு நலமானபடி செய்யும் என்றார்கள் அப்பொழுது சவுல் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி நிதானமாய் கட்டளையிட்டு யதார்த்தத்தை விளங்கப்பண்ணும் என்றான் அப்பொழுது யோனத்தான் மேலும் சவுலின் மேலும் சீற்றி விழுந்தது ஜனங்களோ தப்பினார்கள் எனக்கும் என் குமாரனாகிய யோனத்தானுக்கும் சீட்டு போடுங்கள் என்று சவுல் சொன்னபோது யோனத்தான் மேல் சீற்று விழுந்தது அப்பொழுது சவுல் யோனத்தானை பார்த்து நீ செய்தது என்ன எனக்குச் சொல் என்று கேட்டான் அதற்கு யோனத்தான் என் கையில் இருக்கிற கோலின் நுனியினாலே கொஞ்சம் தேன் எடுத்து ருசி பார்த்தேன் அதற்காக நான் சாக வேண்டும் என்றான் அப்பொழுது சவுல் யோனத்தானே நீ சாகத்தான் வேண்டும் இல்லாவிட்டால் தேவன் எனக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் என்றான் ஜனங்களோ சவுலை நோக்கி இஸ்ரவேலிலே இந்த பெரிய ரட்சிப்பைச் செய்த யோனத்தான் கொலை செய்யப்படலாமா அது கூடாது அவன் தலையில் இருக்கிற ஒரு மயிரும் தரையிலே விழப்போகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையட்டுச் சொல்லுகிறோம் தேவன் துணை நிற்க அவன் இன்று காரியத்தை நடப்பித்தான் என்றார்கள் அப்படியே யோனத்தான் சாகாதபடிக்கு ஜனங்கள் அவனை தப்புவித்தார்கள் சவுல் பெலிஸ்தரை தொடராமல் திரும்பிவிட்டான் பெலிஸ்தரும் தங்கள் ஸ்தலத்திற்குப் போய்விட்டார்கள் இப்படிச் சவுல் இஸ்ரோவேலை ஆளுகிற ராஜ்யபாரத்தைப் பெற்றுக்கொண்டு சுற்றிலும் இருக்கிற தன்னுடைய எல்லா சத்துருக்களுமாகிய மோவாபியருக்கும் அம்மோன் புத்திரருக்கும் ஏதோமியருக்கும் சோபாவின் ராஜாக்களுக்கும் பெலிஸ்தருக்கும் விரோதமாக யுத்தம் பண்ணி எவர்கள் மேல் படையெடுத்தானோ அவர்களையெல்லாம் அடக்கினான் அவன் பலத்து அமிலக்கீரை முறியடித்து இஸ்ரவேலரை கொள்ளையிடுகிற யாவர் கைக்கும் அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தான் சவுலுக்கு இருந்த குமாரர் யோனத்தான் இஸ்வி மல்கிசுவா என்பவர்கள் அவனுடைய இரண்டு குமாரத்திகளில் மூத்தவள் பேர் மேரப் இளையவள் பெயர் மிகாள் சவுளுடைய மனைவியின் பெயர் அகினோவாம் அவள் அகிமாசின் குமாரத்தி அவனுடைய சேனாபதியின் பேர் அப்னேர் அவன் சவுளுடைய சிறிய தகப்பனாகிய நேரின் குமாரன் கீஸ் சவுலின் தகப்பன் அப்னேரின் தகப்பனாகிய நேர் ஆபியேலின் குமாரன் சவுல் இருந்த நாளெல்லாம் பெலிஸ்டரின் மேல் கடினமான யுத்தம் நடந்தது சவுல் ஒரு யாகிலும் ஒரு பலசாலியை பலசாலியையாகிலும் காணும்போது அவர்கள் எல்லாரையும் தன்னிடமாக சேர்த்துக் கொள்வான் நாளாகமத்தின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் எட்டு பென்னியமின் பேலா என்னும் தன் மூத்த குமாரனையும் அஸ்பால் என்னும் இரண்டாம் குமாரனையும் அஹராக் என்னும் மூன்றாம் குமாரனையும் நோகா என்னும் நாலாம் குமாரனையும் ரப்பா என்னும் ஐந்தாம் குமாரனையும் பெற்றான் பேலாவுக்கு இருந்த குமாரர் ஆதார் கேரா அபியூத் என்பவர்கள் அபிசுவா அகோவா கேரா செப்புப்பான் ஊராம் என்பவர்கள் எஹூதின் குமாரர் கேபாவின் குடிகளுக்கு மூப்பான தலைவராயிருந்து இவர்களை மனாகாத்திற்கு அழைத்துக் கொண்டு போனவர்கள் நாமான் அகியா கேரா என்பவர்களே கேரா அவர்களை அங்கே அழைத்துக் கொண்டு போன பின்பு ஊசாவையும் அகியூதையும் பெற்றான் அவர்களை அனுப்பிவிட்ட பின் சஹராயீம் மோவாப் தேசத்திலே ஊசிம் பாராள் என்னும் தன் ஜாதிகளிடத்திலே பெற்ற பிள்ளைகளைத் தவிர தன் பெண்ஜாதியாகிய ஓதே சாலை யோவாபையும் சிபியாவையும் மேசாவையும் மல்காமையும் எயூசையும் சாகியாவையும் மிர்மாவையும் பெற்றான் பிதாக்களின் தலைவரான இவர்கள் அவனுடைய குமாரர் ஊசிம் வழியாய் அவன் அபிதூபையும் எல்பாலையும் பெற்றான் எல்பாலின் குமாரர் ஏபேர் மீஷாம் சாமேத் இவன் ஓனோவையும் லோதையும் அதன் கிராமங்களையும் உண்டாக்கினவன் பெரியாவும் சேமாவும் ஆயலோன் குடிகளுடைய பிதாக்களிலே தலைவராயிருந்தார்கள் இவர்கள் காத்தின் குடிகளை ஓட்டிவிட்டார்கள் அகியோ ஷாஷாக் எரேமோத் செபதியா ஆராத் ஆதேர் மிகாயேல் இஸ்பா யோகா என்பவர்கள் பெரியாவின் குமாரர் செபதியா மெசுல்லாம் இஸ்கி ஏபேர் இசமராயி இஸ்லியா யோபாப் என்பவர்கள் எல்பாலின் குமாரர் யாக்கிம் சிக்ரி சப்தி எலியனாய் சில்தாய் எலியேல் அதாயா பெராயா சிம்ராத் என்பவர்கள் சிமியின் குமாரர் இஸ்பான் ஏபேர் ஏலியேல் அப்தோன் சிக்ரி ஆனால் அனனியா ஏலாம் அந்தோதியா இபிதியா பெனுயேல் என்பவர்கள் ஷாஷாக்கின் குமாரர் சம்சேராய் செஹரியா அத்தாலியா யரஷியா எலியா சிக்ரி என்பவர்கள் எரஹாமின் குமாரர் இவர்கள் தங்கள் சந்ததிகளின் பிதாக்களில் தலைவராயிருந்து எருசலேமிலே குடியிருந்தார்கள் கிபியோனிலே குடியிருந்தவன் கிபியோனின் மூப்பன் அவன் பெண்ஜாதியின் பெயர் மாக்காள் அவன் மூத்த குமாரன் அப்தோன் என்பவன் மற்றவர்கள் சூர் கீஸ் பாகால் நாதாப் கேதோர் அகியோ சேஹேர் என்பவர்கள் மிக்லோத் சிமியாவை பெற்றான் இவர்களும் தங்கள் சகோதரர்களும் கூட எருசலேமிலே தங்கள் சகோதரருக்கு சமீபத்தில் குடியிருந்தார்கள் நேர் கீசைப் பெற்றான் கீஸ் சவுலை பெற்றான் சவுல் யோனத்தானையும் மல்கிசுவாவையும் அபினதாவையும் எஸ்பாலையும் பெற்றான் யோனத்தானின் குமாரன் மேரிபால் மேரிபால் மீகாவைப் பெற்றான் மீகாவின் குமாரர் பித்தோன் மேலேக் தரையா ஆகாஷ் என்பவர்கள் ஆகாஷ் யோகதாவைப் பெற்றான் யோகதா அலமேத்தையும் அஸ்மவேத்தையும் சிம்ரியையும் பெற்றான் சிம்ரி மோசாவை பெற்றான் மோசா பினியாவைப் பெற்றான் இவன் குமாரன் ரப்பா இவன் குமாரன் எலியாசா இவன் குமாரன் ஆத்சேல் ஆத்சேலுக்கு ஆறு குமாரர் இருந்தார்கள் அவர்கள் நாமங்களாவன அஸ்ரிகாம் புக்ரு இஸ்மவேல் செஹரியா ஒபதியா ஆனான் இவர்கள் எல்லாரும் ஆட்சியலின் குமாரர் அவன் சகோதரனாகிய எசேக்கின் குமாரர் ஊலாம் என்னும் மூத்த குமாரனும் ஏகூஸ் என்னும் இரண்டாம் குமாரனும் எலிபெலேத் என்னும் மூன்றாம் குமாரனுமே ஊலாமின் குமாரர் பராக்கிரமசாலிகளாய் வில் வீரராய் இருந்தார்கள் அவர்களுக்கு அநேகம் புத்திரர் பௌத்திரர் இருந்தார்கள் அவர்கள் தொகை நூற்றி ஐம்பது பேர் இவர்கள் எல்லாரும் பெண்ணியமின் புத்திரர் நாளாகமத்தின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் ஒன்பது வசனம் ஒன்றாம் வசனத்தின் முதல் பகுதி மட்டும் இஸ்ரவேலர் எல்லாரும் தங்கள் வம்ச வரலாற்றின்படி எண்ணப்பட்டார்கள்